ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 7. தித்ருக்ஷவோ யஸ்ய பதம் சுமங்கலம் விமுக்த சங்கா முனயக சுசாதவ சரந்தி அலோகவிரதம் அவ்ரணம் வனே பூதாத்ம பூத சுஹ்ருத சமே கதி. Word by word meaning. தித்ருக்ஷவ முழுமுதற் கடவுளை காண விரும்புபவர்கள், யஷ்ய அவரது, பதம் தாமரை பாதங்களை, சுமங்கலம் சர்வ மங்களகரமான, விமுக்த சங்கா பௌதீக சூழ்நிலை எனும் நோயிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்கள், முனைய பெரும் முனிவர்கள், சுசாதவ ஆன்மீக உணர்வில் மிகவும் உயர்ந்துள்ளவர்கள், சரந்தி பயிற்சி செய்பவர்கள், அலோக விரதம் பிரம்மச்சரிய வானப்பிரஸ்த அல்லது சந்நியாச விரதங்களை, அவ்ரணம் எந்தவித குறையும் இல்லாமல், வனே வனத்தில், பூதாத்ம பூதா அனைத்து ஜீவராசிகளிடமும் சமமாக இருப்பவர்கள், சுகிருத அனைவரிடமும் சிநேகமாய் இருப்பவர்கள், ச அதே முழுமுதற் கடவுள், மே எனது, கதி இலக்கு. டிரான்ஸ்லேஷன். எல்லா ஜீவராசிகளையும் சமமாக காண்பவர்களும் எல்லோரிடமும் அன்பாய் இருப்பவர்களும் காட்டில் பிரம்மச்சரிய வானப்பிரஸ்த மற்றும் சந்நியாச விரதங்களை குறையில்லாமல் பயிற்சி செய்பவர்களுமான துறவிகளும் பெரும் முனிவர்களும் சர்வ மங்களம் அளிக்கும் முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை தரிசிக்க விரும்புகின்றனர். அப்படிப்பட்ட பகவான் கிருஷ்ணர் என்னுடைய இலக்காக இருப்பாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தர்களுக்குரிய தகுதிகளை அல்லது ஆன்மீக உணர்வில் மிகவும் முன்னேறியவர்களுக்குரிய தகுதிகளை இந்த பதம் விவரித்து கூறுகிறது. பக்தர்கள் தாழ்ந்த அல்லது உயர்ந்த வகுப்பினரிடையே வேறுபாட்டை காணாமல் எல்லோரையும் எப்போதும் சமமாக பாவிக்கின்றனர். பண்டிதாக சமதர்ஷினக. அவர்கள் அனைவரையும் பரமபுருஷரின் பின்ன பகுதிகளான ஆத்மாக்களாக பார்க்கின்றனர். இவ்வாறாக முழுமுதற் கடவுளை தேடுவதற்கு அவர்கள் தகுதியுடையவர்கள் ஆவார்கள். ஒவ்வொருவரும் பகவானின் நண்பராவார். சுகிருதம் சர்வபூதானாம் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பகவானின் முழுமுதற் கடவுளின் நண்பர் என்பதை அறிந்து பகவான் கிருஷ்ணரின் சார்பாக அவர்கள் எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்கின்றனர். ஒரு தேசத்திற்கும் மற்றொரு தேசத்திற்கும் அல்லது ஒரு சமூகத்திற்கும் மற்றொரு சமூகத்திற்கும் இடையில் வேறுபாட்டை காணாமல் பகவத்கீதையின் போதனையான கிருஷ்ண உணர்வை அவர்கள் எல்லா இடங்களிலும் பிரச்சாரம் செய்கின்றனர். இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவடிகளை காணும் தகுதி பெற்றவர்களாக அவர்கள் இருக்கின்றனர். கிருஷ்ண உணர்விலுள்ள இத்தகைய பிரச்சாரகர்கள் பரமஹம்சர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். விமுக்த சங்க என்னும் சொல்லால் சுட்டிக்காட்டப்படுவதைப் போல அவர்கள் ஜட சூழ்நிலைகளுடன் எவ்வித தொடர்பையும் வைத்து கொள்வதில்லை. எனவே பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை தரிசிப்பதற்கு ஒருவர் அத்தகைய ஒரு பக்தரிடம் புகலிடம் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.